கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது மட்டும் இல்ல, கண்டிப்பா கொடுக்க வேண்டும், கொடுத்தே தீர வேண்டும். 5000 இல்ல, கூடுதலாக 6000மோ 8000மோ, ஏன் பிஜேபி கொடுத்த மாதிரி 10,000 கூட கொடுப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். ஏழை நாடுகளை பொறுத்தவரையிலும் டைரக்ட் மணி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மக்களுக்கு நேரடியாக பணம் சென்று அடைய வேண்டியது இருக்கிறது. நம்மள மாதிரி இந்தியா மாதிரியான ஒரு அடித்தட்டு நாட்டில் அடிக்கடி தேர்தல்கள் வருவது மக்களுக்கு நல்லது. நீங்க திராவிட கட்சிகள் லீகலா கொடுத்தாலும் சரி, இல்லீகலா கொடுத்தாலும் சரி, அதுக்கு 1000 பேசுவாங்க. என்ன பேசுவாங்க? வாக்கை காசு கொடுத்து வாங்கி விட்டார்கள், அது கொடுத்து வாங்கிட்டாங்க, இது கொடுத்து வாங்கிட்டாங்க. எதை கொடுத்தனாலும் அந்த வாக்கை காசு கொடுத்து கொடுக்காம அதை போட்டாலும் கூட அந்த வாக்குக்கு மரியாதை என்பது எப்படி இருக்குது? இன்னைக்கு மோடி அரசினுடைய ஆட்சியில வாக்கு திருட்டின் காரணமா வாக்கினுடைய மரியாதை எப்படி இருக்குது? அப்படி பிச்சை காசுன்னு சொல்லிட்ட நிதியமைச்சர் என்ன சொல்றாரு? ஒரு கோயில்ல போய் நின்னுட்டு உண்டியல்ல போடாதீங்க, அது பகவானுக்கு போகாது, இந்த ஐயர் இருக்கார் இல்லையா பூணூல் போட்டுண்டு, அவர் தட்டுல போடுங்க, அவரு வாய்க்கு போகும், அதன் மூலமா கடவுளுக்கு போயிடும் அப்படின்னு ஒரு நாட்டின் நிதியமைச்சர் பேசினார். இலவச பேருந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல அமுல்படுத்துறதுக்கு அப்புறம் அதெல்லாம் நடைமுறைப்படுத்த முடியாது. சொன்னது யாரு? அதிமுக சொன்னிச்சு. யாரோட இப்ப கூட்டணியில இருக்காங்க? இவங்க கூட இருக்காங்க. உங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்க முடியாது மாசம் மாசம். யார் சொன்னா? நீங்க தான் சொன்னீங்க. இப்படி எல்லாம் சொன்ன இவர்கள் தான் இன்னைக்கு ஓட்டு திருட்டு பண்ணியாச்சு. நீங்க பொங்கலுக்கு பணம் கொடுக்கறதுங்கிறது இந்த பாஜக நமக்கு வந்து சொல்லிச்சா? பாஜகவுக்கு அப்படிப்பட்ட ஒரு சிந்தனை உண்டா? மக்களுக்கு இதெல்லாம் கஷ்டப்படுவாங்க, தீபாவளியை இவ்வளவு பேசுறாங்கல்ல, இல்லைன்னா ராம லீலா நடத்துறாங்கல்ல, ராம நவமி அன்னைக்கு அவங்க வாழ்கிற மாநிலங்கள்ல இந்த மக்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்து அவர்களுக்கு அரிசி தண்ணி எல்லாத்தையும் கொடுத்து அவர்களை நிறைவாக்கிட்டாங்களா?
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு சுமன் கவி சார். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சார், திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு பிரச்சாரத்தின் போது ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்கிறாரு.
ம், ம்,
இப்போ கடந்த வருஷம்லாம் வந்து உங்களுக்கு பொங்கலுக்கு காசு தரல, அதுக்கு முந்தின வருஷம் ஏதோ 1000 ரூபாய் கொடுத்தாங்க. ஆனா இப்போ வர்ற பொங்கல் அன்று வந்து தமிழ்நாடு அரசு ஒரு அறிவிக்கை இருக்கு, 5000 ரூபாய் வந்து தரப்போறாங்க.
ம், ம், ம்,
அதுக்கு வந்து ஆலோசனைகள் செய்யப்பட்டிருக்கிறதாக எனக்கெல்லாம் தகவல் வந்திருக்கு.
ம்,
நிச்சயமா நான் வந்து பெற்று பிஜேபி அந்த உரிமையை பெற்று நாங்க உங்களுக்கு தருவோம் அப்படின்னு சொல்லி பிஜேபி அதை கிரெடிட் எடுக்க பாக்குது அந்த 5000 ரூபாய்க்கு.
ம்,
இப்போ 5000 ரூபாய் கொடுக்க போறதாக இப்போ ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம்,
அப்படி ஒருவேளை அந்த 5000 ரூபாய் கொடுத்தார்கள் என்று சொன்னால் தேர்தலை கருத்தில் வைத்து இந்த மூவ் எடுக்கப்படுமா?
ம், ம், ம்,
ஏனால் கடந்த பீகார் தேர்தலில் பார்க்கிறோம், வாக்காளர்களுக்கு 10,000 ரூபாய் என்ற அடிப்படையிலே வந்து ஒரு அரசு திட்டமாக கொடுக்கப்பட்டது.
ம், ம்.
இது வந்து ஒரு மகளிருக்கு கொடுக்கப்பட்டது.
ம்.
அது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது என்று தான் சொல்ல வேண்டும் பிஜேபி கூட்டணிக்கு.
ம்.
அதே ஒரு மூமெண்ட்ட வந்து திமுக தமிழகத்திலும் எடுக்க வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது மட்டும் இல்ல, கண்டிப்பா கொடுக்க வேண்டும், கொடுத்தே தீர வேண்டும். 5000 இல்ல, கூடுதலாக 6000மோ 8000மோ, ஏன் பிஜேபி கொடுத்த மாதிரி 10,000 கூட கொடுப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இது என்னுடைய, நான் ஏதோ சுமன்ராஜ் அவருடைய அறிவிலிருந்து அவர் சொல்லல. ஏழை நாடுகளை பொறுத்தவரையிலும் டைரக்ட் மணி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மக்களுக்கு நேரடியாக பணம் சென்று அடைய வேண்டியது இருக்கிறது. நம்மள மாதிரி இந்தியா மாதிரியான ஒரு அடித்தட்டு நாட்டில் அடிக்கடி தேர்தல்கள் வருவது மக்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருக்கிறா? நோபல் பரிசு பெற்ற இந்தியாவை சேர்ந்த அமர்த்தியா சென்கிற பொருளாதார மேதை சொல்லியிருக்கிறார். அதாவது இலவசம் அதெல்லாம் பிச்சை, ஓசி பஸ் எங்களுக்கு வேண்டாம், ஓசியில நாங்க எங்களுக்கு எதுவும் 1000 ரூபாய் வேண்டாம் அப்படின்னு சொல்லுகிற தற்குறித்தனமான ஒரு பேச்சு இல்லை. ஏன் அதை அவர் இப்படி சொல்றாருன்னா, கிட்டத்தட்ட 440 கோடி பேர் கொண்ட ஒரு நாட்டுல மக்களுக்கு நேரடியாக பணம் இன்னைக்கு வந்து டிஸ்ட்ரிபியூஷன்ல பெரிய பிரச்சனை. நீங்க ஒண்ணு வேண்டாங்க, கொரோனா சமயத்துல எல்லோருக்கும் ஒரு 2 கிலோ பருப்பு எக்ஸ்ட்ரா கொடுப்போம்னு சொல்லி இந்த ஒன்றிய பாஜக அரசு சொன்னிச்சு. ஆனா அந்த 2 கிலோ பருப்பை கூட இவர்களால் கொண்டு சேர்க்க முடியவில்லை. யாரு? இந்த நிர்மலா மாமியினால், நிதியமைச்சரால். என்ன காரணம்னா, பருப்பு அங்கிருந்து சென்னைக்கு வந்துருச்சு, இங்கே ரேஷன் கடைகள் எல்லாம் ஆக்டிவா இயங்குது, இங்க ஒரு செட்டப் இருக்குது, அதாவது ஒரு மிஷினரி இருக்குது மக்கள்கிட்ட பருப்பை கொண்டு போய் சேர்ப்பதற்கு, இது கொண்டு போய் கொடுத்துருச்சு. இன்னும் கூடுதலா தமிழ்நாடு அரசு, குறிப்பா திராவிட மாடல் ஸ்டாலின் அவர்களுடைய அரசு வந்ததுக்கு அப்புறம் தாயுமானவன் திட்டம் கொண்டு வந்து ஒரு ஒரு ரேஷன் அரிசி பொருட்களையும் முடியாதவர்களுக்கு வீட்டிலேயே கொண்டு போய் கொடுக்கிற ஒரு நடைமுறை. எங்களுக்கு முடியாதுங்க, கண்ணு தெரியாது, வயசானாங்க, ஆள் இல்ல, பேர புள்ள ஊர்ல இருக்கிறான், அல்லது பேரமனே கிடையாது, எனக்கு கணவன் இல்ல, ஒத்தப்பாட்டி நானு, இப்படி இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் வீட்டுல கொண்டு போய் கொடுத்துச்சு. சோ இப்படி இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டுக்குள்ள இவர்களால் அந்த பருப்பை டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடிஞ்சது. ஆனால் வடநாட்டில் அப்படி முடியல. வடநாட்டுல எங்கேயுமே கனெக்ஷன் கிடையாது, துண்டு துண்டா இருக்குங்க. மாநிலங்களும் துண்டு துண்டா இருக்கு, மாநிலங்களின் சாலைகளும் தொடர்ச்சி இல்ல, ஒரு பொருளை கொண்டு சேர்ப்பதற்கு கூட வழி கிடையாது. அப்ப போய் சேர்க்கிறதுக்கு எது வழி? பணம்னா இன்னைக்கு லிக்விட் கேஷா நீங்க எப்படி வேணாலும் அனுப்பிடலாம். அந்த பணம் குறிப்பாக பெண்கள் கையில போனுச்சுன்னா அது அந்த குடும்பத்துக்கு போய் சேரும். ஆண்கள் கையில போச்சா அது எப்படியும் போகும். சரிங்களா? மற்ற விஷயங்கள் எல்லாம் விட்டுட்டு பணத்தை நேரடியாக மக்களிடம் கொண்டு சேர்ப்பது நல்லது அப்படிங்கிறது தான் பொருளாதார வல்லுநர்கள் சொல்றாங்க. நீங்க 80களில் வாக்கில் ராஜீவ்காந்தி அவர்கள் வந்து தலைமை பொறுப்பேற்று பிரதமராக இருந்தபோது அவர் சொன்ன ஒரு செய்தி என்ன அப்படின்னா, நாங்கள் 1 ரூபாய் செலவு செய்தால் 15 பைசா தான் கீழே இருக்கக்கூடிய மக்களுக்கு போய் சேர்கிறது. நீங்க படங்கள்லாம் பார்த்திருப்பீங்க, மேல இருந்து ஒரு தண்ணியை தெறிக்கி விட்டா ஒவ்வொரு அண்டாவிலையா நிறைஞ்சி கடைசியில ஒரு சொட்டு தான் போய் மக்கள் வாயில் விழும். இதுதான் இங்க இருக்கக்கூடிய சிக்கல். அப்போ இப்படிப்பட்ட ஒரு நாட்டுல டைரக்ட் மணி மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்று நினைப்பது ஒரு பரந்து விரிந்த மனிதநேய கண்ணோட்டம். அது இதுதான் சரியான ஒரு போக்கு. ஆனா இந்த கண்ணோட்டமும் இந்த செயல்பாடும் திராவிடத்துக்கு உண்டு. நீங்க திராவிட கட்சிகள் லீகலா கொடுத்தாலும் சரி, இல்லீகலா கொடுத்தாலும் சரி, அதுக்கு 1000 பேசுவாங்க. என்ன பேசுவாங்க? வாக்கை காசு கொடுத்து வாங்கி விட்டார்கள், அது கொடுத்து வாங்கிட்டாங்க, இது கொடுத்து வாங்கிட்டாங்க. எதை கொடுத்தனாலும் அந்த வாக்கை காசு கொடுத்து கொடுக்காம அதை போட்டாலும் கூட அந்த வாக்குக்கு மரியாதை என்பது எப்படி இருக்குது? இன்னைக்கு மோடி அரசினுடைய ஆட்சியில வாக்கு திருட்டின் காரணமா வாக்கினுடைய மரியாதை எப்படி இருக்குது? அதுக்கு எந்த மரியாதையும் கிடையாது. அப்படி மரியாதையற்ற ஒரு பொருளுக்கு ஒரு மரியாதை, ஒரு 5 பேர் கொண்ட குடும்பத்துக்கு 5000 ரூபாய் காசு கிடைக்கும்னா அந்த குடும்பம் ஒரு 5 நாளைக்கு இல்லைன்னா ஒரு மாசத்துக்கு அரிசி வாங்கி போட்டு சாப்பிட முடியும். சரிங்களா? அப்போ பசியும் பட்டினியுமாக இருக்கிற மக்களுக்கு தேர்தல் ஒரு வரப்பிரசாதம். இதை கூடுதலாக உதவி செய்கிற ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருக்குது. மத்த எந்த மாநிலத்திலையும் இந்த பழக்கம் இல்ல. இப்போ 5 ரூபாய்க்கு அரிசி, அப்புறம் 2 ரூபாய்க்கு அரிசி, அப்புறம் 1 ரூபாய், அப்புறம் விலையில்லா அரிசி, 10-20 கிலோவா புழுங்கல் அரிசி, பச்சரிசி, கோதுமை இலவசமா, ஒரு பைசா செலவு கிடையாது. இப்படியெல்லாம் கொடுத்து இந்த மக்களை தன்னிறைவு அடைவதற்கு, பசி பட்டினி இல்லாத மக்களாக. இன்னைக்கு வந்து பண வசதி படைத்தவர்களுக்கு இந்த 500 ரூபாய் 1000 ரூபாய் ஒரு பெரிய காசா தெரியாது. அரசு கொடுக்கிற 1000 ரூபாய் என்ன சொல்லுவாங்க? குஷ்பு என்ன சொன்னாரு? பிச்சை காசு. நிர்மலா சீதாராமன் என்ன சொன்னாரு? பிச்சை காசு. அப்படி பிச்சை காசுன்னு சொல்லிட்ட நிதியமைச்சர் என்ன சொல்றாரு? ஒரு கோயில்ல போய் நின்னுட்டு உண்டியல்ல போடாதீங்க, அது பகவானுக்கு போகாது, இந்த ஐயர் இருக்கார் இல்லையா பூணூல் போட்டுண்டு, அவர் தட்டுல போடுங்க, அவர் வாய்க்கு போகும், அதன் மூலமா கடவுளுக்கு போயிடும் அப்படின்னு ஒரு நாட்டின் நிதியமைச்சர் பேசினார். இதுதான் இவர்களுடைய பொருளாதார கொள்கை. பார்ப்பனர்களுக்கு பிச்சை இடுங்கள், அது பிச்சை கிடையாது. பிச்சையை உண்மையிலேயே தட்டை வைத்து பாப்பாம் பிறப்பதற்கு முன்னாடி, அதாவது அவர்கள் பிறக்கும் போதே பிச்சை தட்டோடு பிறந்தார்கள் நான் சொல்றேன். இந்த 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 அதாவது என்ன சொல்றதுன்னா, அப்படிப்பட்ட ஒரு ஒரு வழக்கத்தை தானம் பண்ணுங்க, கோதானம், தானத்துக்கு வரிசையா இருக்குங்க. இந்த வார்த்தைகள் எல்லாம் நீங்க வந்து லீகலா கூட ஆக்ஷன் எடுக்க முடியாது. கோதானம், அது என்ன புஷ்பக தானம், அந்த தானம், இந்த தானம், அன்னதானம், எத்தனை தானம். எந்த மொழியிலையாவது இதெல்லாம் தானம்ங்கிற வார்த்தை சான்ஸ்கிரிட். இத்தனை வார்த்தைகளை சொல்லி எனக்கு பிச்சை போடுன்னு சொன்ன ஒரு கம்யூனிட்டி அந்த பிரிஸ்லி கிளாஸ், பார்ப்பன சமூகம் தான். அவர்களுக்கு நீங்க பணம் போடுங்கிறது கௌரவமாகவும், மக்கள் தங்கள் வரி பணத்தை கொடுத்திருக்காங்க, அந்த வரி பணத்தை திருப்பி மக்களுக்கு ஒரு 1000 ரூபாய், அதுவும் குறிப்பா பெண்களுக்கு, படிக்கிறவர்களுக்கு, படிக்கிற பெண்களுக்கு, அப்புறம் அதை இன்னும் கூடுதலா படிக்கிற ஆண் பசங்களுக்கு, இப்படி எல்லாம் செஞ்சு இலவச பேருந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல அமுல்படுத்துறதுக்கு அப்புறம் அதெல்லாம் நடைமுறைப்படுத்த முடியாது.
ம்.
சொன்னது யாரு? அதிமுக சொன்னிச்சு. யாரோட இப்ப கூட்டணியில இருக்காங்க? இவங்க கூட இருக்காங்க. உங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்க முடியாது மாசம் மாசம். யார் சொன்னா? நீங்க தான் சொன்னீங்க. இப்படியெல்லாம் சொன்ன இவர்கள் தான் இன்னைக்கு ஓட்டு திருட்டு பண்ணியாச்சு, மக்களை ஏமாத்தியாச்சு, என்னென்னலாமோ பண்ணியாச்சு, தன் கையில எல்லா அதிகாரத்தையும் வச்சிருக்காங்க. இதையும் மீறி மக்களுக்கு ஒரு பணம் கொடுத்தால் தான் அவர்கள் மனத்தை வெல்ல முடியும்.
ம்.
200 சீட்டு எப்படி அடிச்சாங்க? அப்ப பணத்தை கொடுக்கறது. அது அங்க மட்டுமா கொடுத்தாங்க? பீகார்ல மட்டுமா கொடுத்தாங்க? அதுக்கு முன்னாடியே இங்க மகாராஷ்டிரா தேர்தல்ல பணம். அப்ப இதெல்லாம் எங்க இருந்து இந்த கொடுக்கிற பழக்கம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டிலிருந்து வந்தது. கொடுப்பது என்பது இவர்கள் அப்பன் வீட்டு காசிலிருந்து கொடுக்கவில்லை. நாம் வாங்குகிற ஒவ்வொரு சோப்பு, சீப்பு, கண்ணாடி ஒண்ணு இல்லைங்க. மாச சம்பளம் வாங்குனீங்க அப்படின்னு சொன்னா ESI PFன்னு ஒண்ணு பிடிச்சுக்கிடுவாங்க. பின்னாடி நீங்க ESI PF எப்படி கிளைம் பண்ணீங்கன்னா கிடைக்குமோ அதே மாதிரி மக்கள் செலுத்துகிற வரி பணம் நான் வாங்குற, அம்பானி அதானி வாங்குறது கிடையாது. அம்பானி ஒரு நாளைக்கு ஒரு சோப்பு, ஒரு முழு சோப்பால குளிக்க முடியாது. ஆனால் ஏழை எளிய மக்கள், கோடிக்கணக்கான நபர்கள் ஒரு நாளைக்கு ஒவ்வொரு சோப்பு, சீப்பு, கண்ணாடி எதையாவது வாங்கிட்டு இருக்காங்க. நீங்க டைரக்ட் டாக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இன்கம் டாக்ஸ் அதானி கிட்ட இருந்து வாங்குறது கிடையாது. அவர்களுக்கு 1 ரூபாய் 2 ரூபாய்க்கு நிலத்தை வாடகைக்கு கொடுக்குறீங்க, குத்தகைக்கு கொடுக்குறீங்க பீகார்ல, சரிங்களா? ஆனா மக்கள்கிட்ட இருந்து வாங்குறீங்க. அப்ப எங்க கிட்ட இருந்து வாங்கின பணத்தை திருப்பி எங்க கிட்ட கொடுக்கறது ESI PF மாதிரி. அப்படித்தான் திராவிட மாடல் அரசு திட்டமிட்டு, இது ஒரு நாள் செய்யறது கிடையாது. நீங்க பொங்கலுக்கு பணம் கொடுக்கறதுங்கிறது இந்த பாஜக நமக்கு வந்து சொல்லிச்சா? பாஜகவுக்கு அப்படிப்பட்ட ஒரு சிந்தனை உண்டா? மக்களுக்கு இதெல்லாம் கஷ்டப்படுவாங்க, தீபாவளியை இவ்வளவு பேசுறாங்கல்ல, இல்லைன்னா ராம லீலா நடத்துறாங்கல்ல, ராம நவமி அன்னைக்கு அவங்க வாழ்கிற மாநிலங்கள்ல இந்த மக்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்து அவர்களுக்கு அரிசி தண்ணி எல்லாத்தையும் கொடுத்து அவர்களை நிறைவாக்கிட்டாங்களா?
ம். சார்.
வெறியேற்றி ஆட வைப்பதை தவிர மக்களுக்கு பணமாகவோ பொருளாகவோ கொடுத்து அவர்களை நிறைவு செய்ய வைக்கிறார் ஒரு பாணி, அது திராவிட தமிழ்நாட்டின் பாணி. அதை அவர்கள் இன்னும் சீரும் சிறப்புமாக செய்வார்கள். குறிப்பாக 5000 ரூபாய் வருகிற இந்த பொங்கல் பண்டிகைக்கு திராவிட மாடல் அரசு கொடுக்கும். இதன் விளைவாக ஏற்கனவே பல நன்மைகள் செய்தது, இந்த நன்மையும் கூடுதலாக அவர்களுக்கு பெரிய நன்மையை, வெல்வோம் 200 படைப்போம் வரலாறுன்னு சொன்ன அந்த வார்த்தைக்கு இணங்க ஒரு பெரிய மகத்தான வெற்றியை பெறுவார்கள்.
இல்ல சார், இப்போ தேர்தல் வரக்கூடிய சமயத்துல இப்படி ஒரு அமௌண்ட்ட வந்து குடுக்குறாங்க அப்படின்னா, அது வந்து நிச்சயமா வாக்குக்கு பணம் கொடுப்பது என்கிற ஒரு அடிப்படையில் தானே விமர்சனங்கள் முன்வைக்கப்படும். இப்ப பீகார்ல ஒரு படுதோல்வி அடைஞ்சது.
சரி.
படுதோல்வி அடைஞ்சதுக்கு வந்து என்ன காரணங்கள் முதன்மை காரணமாக கூறப்பட்டது?
ம்,
ரூ. 10,000 வந்து மகளிருக்கு வந்து இங்க உங்க அக்கவுண்ட்ல போட்டு விட்டுருக்கீங்க தேர்தலுக்கு முன்னாடி.
ம்,
இதனால தான் வந்து ஜனநாயகம் வந்து படுகொலை செய்யப்பட்டு விட்டது. இது வந்து எலக்ஷன் கமிஷன் அனுமதிச்சுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பேசுறோம் இல்லையா?
ம்,
இப்போ இங்க தமிழ்நாட்டுல அதே ஃபார்முலாவ நம்ம ஒண்ணு கொண்டு வந்து இப்படி ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நம்ம இப்படி ஒரு அமௌண்ட்ட ரூ.
ம்.
5000 நீங்க சம்திங் இப்ப குடுக்குறாங்க அப்படின்னா, அப்பட்டமாக வாக்குக்கு பணத்த குடுத்து ஜெயிக்கக்கூடிய கான்செப்ட் தானே இதுக்கும் பொருந்தும்.
நான் அதுதான் முதல்ல சொன்னேன், வாக்குக்கு பணம் வாக்குக்கு பணம்ங்கிறதெல்லாம் வந்து புளிச்சு போன சீமான் மாதிரியான ஆட்கள். எனக்கு பணம் கொடு, மக்களுக்கு கொடுக்காத அப்படின்னு சொல்ற சில்லறைத்தனமான அரசியல் தான். எனக்கு பிச்சை போடு அப்படின்னு இவர்கள் துளியும் கூச்சம் இல்லாம வீடியோ போட்டு கேட்கக்கூடிய கூட்டம் தான் மக்களுக்கு பணம் கொடுக்காதன்னு சொல்லுவான். அதே மாதிரி எனக்கு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவுக்கு 5000 ரூபாய், 200 ரூபாய் டிக்கெட்டை 5000 ரூபாய்க்கு கொடுத்து வாங்கிட்டு வந்து உன் தாலி நூலை அறுத்து வச்சு எனக்கு படத்தை ஓட்டு, ஆனா உனக்கு 10 பைசா தரமாட்டேன், ஏற்கனவே வச்சிருக்கிற டிவியையும் ஏற்கனவே வச்சிருக்கிற எல்லா லேப்டாப்பையும் உடைச்சு தள்ளு, நான் என்னுடைய சொந்த உழைப்பில் நான் வாங்கினேன்னு சொல்லிட்டு சொகுசுக்காரில் வாழ்வேன், கேரவன் வாங்கி வச்சிருப்பேன் சொகுசா, இது சொந்த உழைப்புன்னு சொல்லுவான். யாரு? 200 120 ரூபா டிக்கெட்டை 500 ரூபாய்க்கு வைக்கிற திருட்டு பய. அதே மாதிரி லாட்டரிய அடுத்தவன் தாலியை அறுத்து சுரண்டல் லாட்டரியில் பல குடும்பங்களின் தாலி அறுத்து பல பேர் செத்து நாசமா ஒளிஞ்சு போனதுக்கு, பல பேர் தோட்டந்தொரவு வித்துட்டு நாசமா போனதுக்கு காரணமான திருட்டு லாட்டரி வியாபாரிகள் எல்லாம் என்ன சொல்லுவாங்க? இந்த மாதிரி தப்பு கொடுக்கறது தப்பு, அதெல்லாம் உடைச்சு தள்ளுங்க, ஓசி பஸ் வேணுமா ஓசி இது வேணுமான்னு கேட்பான். இப்ப அப்படிப்பட்ட மரபு அல்ல நம்மளுடைய மரபு. இன்னொன்னு, நமக்கு திட்டங்கள் இருக்குது, எதேச்சியா சும்மா செய்யல. இப்ப நீங்க வந்து பீகார்ல செஞ்சதை சொன்னீங்க. பீகார்ல எலெக்ஷன் அந்த விதிமுறைகள் வகுக்கப்பட்ட பிறகு, எலெக்ஷன் டேட் அறிவிக்கப்பட்ட பிறகு திடுதிப்புன்னு இவர்களுக்கு ஒரு இன்செக்யூரிட்டி வந்துருச்சு. ஒரு பெரிய அலை தேஜஸ்வி யாதவ் பக்கமும் பாஜக இது காங்கிரஸ் பக்கமும் இந்தியா கூட்டணிக்கு மிகப்பெரிய ஒரு அலையை அவர்கள் ஏற்படுத்தி விட்டார்கள். அவருடைய உழைப்பு கடினமானது, மக்கள் மத்தியில் ஒரு வைப்ரேஷனை ஏற்படுத்திட்டாங்க. நாம எவ்வளவுதான் மிஷின்ல ஓட்ட போட்டாலும் நிக்காது போல இருக்கு, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கடைசி நிமிஷத்தில், அது திட்டம் கிடையாது, லஞ்சமா. இப்ப நீங்க வந்து வாக்குக்கு காசு கொடுக்குறாங்கன்னு சொல்றாங்கல்ல, தெரியாம, அதாவது டோக்கன் வச்சு கொடுத்தது. நீங்க குக்கர் சின்னத்துல திராவிட செல்வன் டிடிவி தினகரன் வந்து டோக்கன் 20 ரூபா நோட்டுல டோக்கன் வச்சு ஏமாத்தி கொடுத்தது இருக்கு இல்லையா? இந்த மாதிரியான பெருமைக்குரியவர்கள் இப்படி பண்றது எதுக்கு? நாங்க தான் அராஜகம் பண்ணி இந்த தேர்தல் மெக்கானிசத்தையே உடைக்கக்கூடிய ஒரு என்ன கபலீகரம் செய்யக்கூடிய ஒரு பாசிச சக்தியாச்சே, எங்களுக்கு எதுக்கு சட்டம், எங்களுக்கு எதுக்கு இதெல்லாம்னு சொல்லி திடுதுப்புன்னு இறக்கி பணத்தை கொண்டு போய் லஞ்சம் மாதிரி கொடுத்தது. ஆனா தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் ஒவ்வொரு தேர்தல், அதாவது ஒவ்வொரு பண்டிகைக்கும் குறிப்பாக தமிழர் திருநாளாக கொண்டாடப்படுகிற தை திருநாளை எல்லாரும் நல்லா கொண்டாடணுங்கிறதுக்காக சேலை, சட்டை, துணிமணி, அதே மாதிரி வல்லம், அரிசி, கரும்பு, இதெல்லாம் எந்த மாநிலத்துல கொடுத்தாங்க? கூட சேர்த்து அந்த விழாவை சிறப்பாக கொண்டாடுங்கன்னு 1000 2000. ஏன் எடப்பாடி பழனிசாமி இருக்கும்போது கொடுத்தாரா? 2000 கொடுத்தாருன்னு நினைக்கிறேன். சரிங்களா?
ரூ. 2500 வரைக்கும் குடுத்தாரு. இந்த கொரோனா டைம்.
2500 கொடுத்தாரு. அதே மாதிரி மழை வெள்ளத்தினப்போ அவர்கள் அள்ளி அள்ளி கொடுத்தாங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்ல வர்றேன்னா, இதை கொடுக்கணுங்கிறது என்னுடைய கருத்துங்க. இது கொடுக்க கூடாது, மக்களை ஒட்ட சுரண்ட வேண்டும்ங்கிறது பிஜேபியோட திட்டம்.
ம்.
வேற வழி இல்லாமல் தமிழ்நாட்டை பார்த்து அவசர அவசரமாக குறுக்கு வழியில் கொடுத்தார்கள், திட்டமா கொடுக்கல. நான் என்ன கேக்குறேன், இப்ப தமிழ்நாட்டுல ஒரு வழக்கம் இருக்குது, இந்த பண்டிகைக்கு பணம் கொடுப்பது அப்படிங்கிறது ஒரு வழக்கம். அது புதுசா செய்யல, எலெக்ஷனுக்குன்னு செய்யல. அது எலெக்ஷனில் வேலை செய்யுமானா செய்யும். நான் உங்களுக்கு ஒரு நல்லது செய்யறேன், எனக்கு உதவி செய்வீங்களா, இல்ல எனக்கு ஓட்டு போடுவீங்களா? உங்களுக்கு உதவியே செய்யாத உங்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய ஒருத்தருக்கு திருப்பரங்குன்றத்துல எவனாவது செத்தாலும் பரவாயில்ல, 4 பேரை கொன்னாவது நாங்க எங்களுடைய லட்சியத்தை நிறைவேற்றுவோம்னு நிற்கக்கூடிய இந்துத்துவ பாசிச கட்சிக்கு நீங்க ஓட்டு போடுவீங்களா? எனக்கு 10 பைசாக்கு லாபம் இருக்கு, என் தொழில் நல்லா இருக்குது, எனக்கு ஒரு நன்மையை செய்து கொடுத்திருக்கிற அரசுக்கு நான் போடுவேன், அதானே செய்வேன். அப்போ அப்படி திட்டமிட்டு 1000 ரூபாய் தர்றாங்க. ஒரு நாளா கொடுத்தாங்க பெண்களுக்கு, ஒவ்வொரு மாதமும் கொடுக்குறாங்க.
ம்.
சரியா? அதே மாதிரி இலவச பேருந்து ஒரு நாளா போவதுக்கு அனுமதி கொடுத்தாங்க. பெண்கள் எப்போது வேண்டுமானாலும் போகலாம். தோழி தங்கும் விடுதி. படிச்சுட்டு நீங்க வீட்டுல ஒரு 2 பொட்டை புள்ளிகள் இருக்கும், ஒரு பொட்டை ஊர்ல இருந்து சென்னைக்கு வந்தீங்கன்னா எங்க தங்குதுன்னு தெரியாது. ஆண்களுக்கே கிடையாதுங்க. ஒருத்த பையனை நீங்க வேலைக்கு வந்துட்டு நீங்க ஒரு மேன்ஷனே எதையோ எடுங்க, நீங்க பிஜி ஹாஸ்டல்லாம் 10,000க்கு குறைஞ்சு கிடையாது. அப்ப சாப்பாடு, உங்க சம்பளத்தை எல்லாம் அதுல அழிச்சிட்டு போயிடணும். அப்ப அந்த இடத்துக்கு கூட யார் கையெழுத்து போடுவோம், ஒரு ஆள் இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட நேரத்துல ஆதாரு உங்களுடைய இது இருந்தா போதும், நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு இலவச பெண்களுக்கான விடுதி இவ்வளவும் செய்து, இதெல்லாம் திட்டம். அப்போ நாம வந்து இந்த நயினார் நாகேந்திரன் சொல்லி ரத்தத்திலேயே உணர்விலேயே மக்களை சுரண்டி மக்களை கொன்று மக்களின் உணர்வுகளை நசுக்கி அடுத்தவர்களின் மேல் ஆதிக்கம் செலுத்தி ஒரு அரசியலை கட்டமைத்து ஒரு வன்முறையான அரசியலை கட்டமைக்கிற பாஜக பாசிச கும்பல் சொல்லி திராவிடத்துக்கு வந்து ஒரு நீதி நேர்மை கிடைக்கணும்னு அவசியம் கிடையாது. எங்களுக்கு ஏற்கனவே மக்களுக்கு உதவி செய்து ஒரு பாரம்பரியம் இருக்கு. இதை பற்றி பேசுவதற்கு துளியளவு கூட தகுதியோ அருகதையோ கிடையாது. இவர்கள் செய்தது, இவர்கள் பீகாரில் கொடுத்தது என்பது அப்பட்டமான விதிமீறல். திராவிடமோ அல்லது திமுகவோ செய்யறது விதிமீறல் இல்ல, அது ஒரு நியாயம்.
நிச்சயமாங்க சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றி.